விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி. இந்த சனி பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்பேற்பட்ட மேன்மைகளை கொடுக்கும்ன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்போ இந்த செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு sani bhagavan இப்ப இருக்கக்கூடிய இடம் மூன்றாம் நான்காம் வீட்டில இருந்து ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். எங்கேனா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த sani bhagavan மீனத்துல தான் இருப்பார். அப்போ இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த இந்த பெயர்ச்சியுடைய தாக்கம் இந்த மூணு மாசத்துல இருந்தே, இந்த ஜனவரி மாசத்துல இருந்தே, ஜனவரி பிப்ரவரி மாசத்துல இருந்தே சிலருக்கு அதனுடைய குரோத் கிடைச்சிருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்று பிளஸ் நாலாம் வீட்டிற்கு அதிபதி தான் ஐந்தாம் வீட்டிற்கு வரார். ஐந்தில் சனி நிற்கும் பொழுது அவரது பார்வை டைரக்டா லாபஸ்தானத்துல விழும். ஒன்னும் லாபஸ்தானத்துல விழும். ரெண்டு, அவரது பார்வை மூன்றாம் பார்வையா உங்களது சரியா பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டில விழும். மூணு மூணாம் பார்வையா ஏழாம் வீட்டில விழும், அப்புறம் லாபஸ்தானத்துல விழும், அடுத்தது பத்தாம் பார்வையும் உங்க குடும்பஸ்தானத்துல விழும். அப்போ இந்த மூன்று இடத்தை கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதற்கு முன்னாடி நடந்த சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனின்றது அஷ்டம சனியில பாதி. அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணிருக்கும்னா அலைச்சலை கொடுத்துருக்கும். அலைச்சல் மட்டும் இல்ல, வீண் மன உளைச்சலை கொடுத்துருக்கும். ரிஸ்க் எடுத்திருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்பீங்க. ஆனா பட்ட பாடுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களுக்கு முன்னாடி போயிருப்பாங்க. உங்களோட யார் வந்து நட்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் அவங்களுக்கு போயிருக்கும். அது மட்டும் இல்ல, யார் நமக்கு வேண்டியவங்க, யார் நமக்கானவங்கன்ட்டு நம்பி இறங்கி அவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சிருப்பீங்களோ அவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களை உதறி தள்ளி இருப்பாங்க. வேண்டியவங்க விலகி போயிருப்பாங்க, விரும்பியவங்க, மனசுக்கு ஏத்தவங்க எல்லாமே உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. சொந்த பந்தம் உற்றார் உறவினர்களுக்கு நடுவுல நீங்க எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல பர்ஃபெக்டான ஒரு அமைப்பை உண்டாக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு கடந்த அர்த்தாஷ்டம சனியில ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சு வீண் அவமானங்களையும் செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகளையும் கடந்து வந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ ஐந்தில் வரக்கூடிய சனியால கண்டிப்பா நினைச்சதை முடிக்கிற வாய்ப்புகள் பிறக்க போகுது. உங்க தொழிலில் நீங்க நடந்த சரிவுகளையும் அதனால அடைஞ்ச அந்த கடன் சுமைகளையும் சரி செய்திருவீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த கடன் சுமைகளால நீங்க படுத்த தூக்கம் இல்ல, பல யோசனைகள் பல சிந்தனைகள் அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அந்த மன உளைச்சல் எல்லாத்தையும் உடைச்சி மீண்டும் அந்த கடன் சுமைகளை நீக்கி நீங்க அந்த இடத்தை ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. சிலருக்கு இந்த ரெண்டு மூணு மாசத்துலயே அதற்குரிய குரோத் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுறதும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, அதையும் புரிஞ்சுக்கணும். அவர் இருக்கிற இடம் ஐந்தாம் பாவம். இந்த ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல sani நிற்கிறார். அப்போ அந்த sani கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு முன்னாடியே இதனுடைய வைப்ரேஷன் கிடைச்சிருக்கும் நான் சொன்னேன். ஆனா ஐந்தில் ராகு ஆல்ரெடி இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய இடம் மட்டுமல்ல, புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடம். இந்த புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடத்துல ராகு அமர்ந்து சனியுடைய வைப்ரேஷன் அங்க போய் ரீச் ஆகி ரெண்டு ஒன்றிணையும் பொழுது எங்க ஒரு பாதிப்பு நடக்கும்னா அது பிள்ளைகளுக்கு அந்த பாதிப்புகள் கொடுத்திருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல அந்த பாதிப்புகள் கொடுத்திருக்கும். சிலருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, சில கிரிட்டிக்கலான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. இன்னும் சில பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுத்து அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழல். சிலருடைய வாழ்க்கையிலும் உண்மையை சொல்லணும்னா திருமணம் அமைச்சு அவங்க வாழ்க்கையே இப்ப அந்த திருமணமே இப்போ வந்து பெரிய கேள்விக்குறியாகக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நடந்திருக்கும். இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் இந்த மூன்று மாசத்துல இருந்து என்னுடைய தாக்கங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, அஷ்டாஷ்டம சனியிலேயே இந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையில விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், யதார்த்தம், உண்மையா இருப்பீங்க. உங்க வீட்டை தேடி ஒருத்தர் வந்துட்டா அவங்க வரத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோன்னு தெரியாது. வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்காக அவங்க எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணி அனுப்புவீங்க. அந்த மனசு உங்களுக்கு இயற்கையா உண்டு. ஆனா அது என்னவோ தெரியல, நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த sani peyarchi உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்க போகுது, ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்க போகுது. இதனால ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. போல்டா இறங்கி செயல்படுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆல்ரெடி நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா இத்தனை நாளப்பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அதே போல வேலை பறி போகக்கூடிய அளவுக்கு இருக்கு, மீண்டும் ஒரு வேலை கிடைக்குமா இல்லை இடமாற்றங்கள் உண்டாக்குவான்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரும். குறிப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் உருவாயிருக்கும். தேர்ட் பர்சனால குழப்பங்கள் சந்திச்சிருப்பீங்க. உற்றார் உறவினர்கள் யாருமே ஒத்துழைப்பு இல்லாம உங்களுக்கு வேண்டி உங்களோட பிறந்த உங்களுடைய அப்பா அம்மா இவங்களுடைய வார்த்தைகளுக்காக நீங்க அவங்கள பேசின அந்த வார்த்தைகள் இவங்களுக்காக அவங்கள நீங்க இழக்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்ப கடைசியா நீங்க உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை யாரும் புரிஞ்சுக்காத அளவுக்கும் எங்க நம்மளை விட்டு போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை மீண்டும் ஒன்றிணையுமான்னு நினைச்சு எதிர்பார்க்கிற இந்த நேரத்துல ஒரு பயம் பதட்டம் இருக்கும். கவலைகள் வேண்டாம். ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சி எடுங்க. ஈகோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. கண்டிப்பா இறங்கி போய் பேசுனீங்கன்னா அருமையான ரீதியில் ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் வாழ்க்கையில நிறைய நம்பிக்கை துரோகங்களை கடந்து இன்னைக்கு லைஃப்ல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு எப்படியாவது இதை சரி பண்ணணும், நம்ம இலக்கை நாம் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில பாடுபட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில நீங்க போட்ட எஃபர்ட் கடந்த காலகட்டங்களில் ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ப்ரமோஷனே கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் பிறக்க போகுது. இந்த மே மாசம் வரைக்கும் இன்னுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வரும். ஏன்னா குரு ஏழாம் வீட்டில இருந்து உங்க ராசியை டைரக்டா பாக்குறாரு. அதுக்கு அடுத்தது அவர் எட்டாம் வீட்டுக்கு வர்றார். அதுக்கப்புறம் வந்து அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வர போறார். அப்போ இன்னும் சந்திர பகவான் வீட்டில் இருக்கும்போது இன்னும் டாப் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும். ராகு நாலாம் பாவத்துக்கு வர்றார். அப்போ இது வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதில் சிலருக்கு ஆப்ரேஷனே சர்ஜரியே பண்ணக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே சமயம் அந்த பிரச்சனை ஒருத்தருக்கு அடி வயிறு வரைக்குமே பிரச்சனை கொடுக்கும். சிலருக்கு வந்து சற்று மேலே ஹார்ட் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் பிரச்சனைகளும், ஹார்ட் கீழே சைட்ல வலிக்கிற மாதிரியும், சிலருக்கு பேக் பெயின் அப்படியே பேக் சைட்ல உங்களுக்கு ஜவ்வு பிளஸ் அந்த டிஸ்க்கு இந்த மாதிரியான இடங்களில் நரம்பு சிலருக்கு உள்ள சிக்கி அதெல்லாம் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நல்ல சொல்யூஷன், ஒரு வழி பிறக்கும். அதனால ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா நாலாம் பாவத்தில் இருந்த சனியால நிறைய ஆரோக்கிய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. இதுல இன்னும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு கண்டிப்பா குடும்ப ரீதியில நடக்கும். ஆனா எயிட்டி பர்சன்ட் அந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த பாதிப்புகள் கடந்து வந்திருப்பீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த முயற்சிகள் பெரிய லெவல்ல இருக்கும். நல்ல ஒரு ஒரு சாதாரண இடத்துல இருந்து பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நல்ல விஷயங்களை உண்டாக்க போறீங்க. கல்வி ரீதியில ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஆஹ் மா மாணவ மாணவிகள், விருச்சிக ராசி அன்பர்கள், மாணவ மாணவிகளுக்கு இத்தனை நாளா ஞாபகம் மருதி சில குழப்பங்கள் எல்லாம் இருந்திருக்கும். இதுக்கு மேல அது இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்டான கல்வி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு பிறக்கும். வரவு செலவு ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். வண்டி வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ரீதியில தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்று இங்கே இருக்கிறாரு. அப்போ ஜவுளி சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல துறையில அந்த டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி, நெசவு, மில்ஸ், அந்த இது எல்லாமே உங்களுக்கு மிஷினரி எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேனேஜ்மெண்ட், அருமையான வாய்ப்புகள் பிறக்கும். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. இந்த காலகட்டங்களில் ஸ்ட்ராங்கான ரீதியில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவல்ல நீங்க சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில நீங்க ஆன்லைன் துறையில அவசரப்பட்டு எதுல இறங்கிடாதீங்க. இவ்வளவு போட்டா இவ்வளவு வரும், இதுல இவ்வளவு வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. வெளிநாடு வரைக்கும் பிசினஸ் செய்யறவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ், நல்லா இருக்கும். நல்லா மூவ் பண்ணுங்க. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால நல்ல மேன்மைகள் கிடை கிடைக்கும். தொழில் ரீதியில நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே சமயம் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால ஆரோக்கிய விஷயத்துல அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. தாய், உங்களுடைய அம்மா, அவங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப பார்த்துக்கணும், கவனம் தேவை, அசால்ட்டா விட்டுற வேண்டாம். ராகு நாளில் இருக்கிறதுனால தாய் வழி உறவு முறையும் பாதிக்கும், தாயினுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்க பார்க்கும். தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துல அந்த அந்த பூமியை மாத்தி அமைக்கலாமா, இல்ல இது கொடுத்துட்டு வேற ஒண்ணு வாங்கிக்கலாமா, இல்ல நம்ம அதுல ஏதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா சரி பண்ணலாமா, இல்ல அது பொதுவில் இருக்கு பிரிச்சுக்கலாமா, இப்படி எந்த இது இருந்தாலும் அதை சார்ந்து நீங்க ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் எல்லாமே விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. வண்டி வாகனங்கள் இது எல்லாத்துலயும் இப்போ இந்த இந்த பெயர்ச்சிக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி சற்று கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. பிள்ளைகள் விஷயத்துல கவனம் தேவை. பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து லெவல் பண்ணிக்கங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உறவினர்கள் ரீதியில வாக்கு கொடுத்துறாதீங்க. வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தடுமாடக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. யோசிச்சு நல்லா இது சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த ரீதியும் சரி, நீங்க குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சரி கொஞ்சம் தெளிவா யோசிச்சு முடிவு எடுத்து சொல்லுங்க. அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல குடும்பத்தில் சுபகாரியங்கள் உண்டாகும். குறிப்பா பூமி பிளஸ் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு நாலாம் வீட்டுக்கு வராருன்னா அப்ப என்ன நடக்கும்னா உங்களுடைய வீடு பழைய வீடு ஆல்டர் பண்ணுவீங்க, இல்ல கட்டின வீடை வாங்குவீங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியா பயன்படுத்தினால் அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும்.